Witness Tamil channel அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எந்த படத்தினுடைய ரிவ்யூ வந்து பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜசேகர் அவர்களுடைய இயக்கத்தில் ஆனந்தி ஆர்கே சுரேஷ் நடித்து வெளியே வந்திருக்க White Rose அப்படின்ற படத்தினுடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போறோம். ஓகே, படத்தினுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி படத்தினுடைய கதை ஒன்லைனர் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். படத்தினுடைய கதை ஒன்லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்தி, அவருடைய ஹஸ்பண்ட், அவருடைய குழந்தைகள், இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக வந்து ஆனந்தியினுடைய கணவர் வந்து இறந்து போயிடுறாரு. ஸோ இறந்து போனோடனே வந்து ஆனந்தியும் ஒரு கணவர் வந்து லவ் மேரேஜ் பண்ணியிருக்கனால ஆனந்தியோடைய ஃபேமிலி சைடும் சரி, அந்த கணவனுடைய ஃபேமிலி சைடும் சரி, எந்த சப்போர்ட்டுமே வந்து ஆனந்திக்கு வந்து கிடைக்கல. ஸோ அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பொருளாதார ரீதியாக வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாங்க ஆனந்தி. ஏன்னா கணவர் இல்லாதனால இவங்களுக்கு வந்து வருமானங்கள் இல்லை. ஸோ அதனால வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவுமே வந்து ஆனந்திக்கு வந்து கஷ்டமாயிடுது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ஆனந்தியினுடைய ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து இந்த பாலியல் தொழிலில் வந்து ஈடுபடு, எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, ஸோ நான் அப்போ வந்து இந்த தொழிலில் தான் ஈடுபட்டேன், இப்போ என் ஃபேமிலி வந்து நல்லா இருக்கு, ஸோ நீயும் வந்து இந்த பாலியல் தொழிலுக்குள்ள வா அப்படின்ற மாதிரி சொல்லி வந்து இவங்களையும் வந்து பாலியல் தொழிலுக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ பாலியல் தொழிலுக்குள்ள வந்த பிறகு அவருடைய கிளைண்ட் வந்து ஒரு ஆள் வந்து கால் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து உன்னை கூப்பிடுறான், நீ வந்து போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. அந்த புரோக்கர் வந்து சொல்றாரு. உடனே வந்து ஆனந்தியும் கிளம்பி வந்து அந்த கிளைண்ட் கிட்ட வந்து போறாங்க. ஸோ அந்த கிளைண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து RK Suresh. So RK Suresh வந்து ஒரு சைக்கோ கில்லரு. ஸோ அந்த சைக்கோ கில்லர் கிட்ட ஆனந்தி வந்து மாட்டிக்கிட்டு எப்படி வந்து தப்பிச்சாங்களா இல்லையா, அவங்க குழந்தைகளை வந்து எப்படி வந்து சேவ் பண்ணாங்க, இதுதான் வந்து படத்தினுடைய மொத்த கதையே. இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த ராட்சசன் படம், இந்த கணம் படம், இப்போ ரீசெண்டாக இந்த ரணம்ன்ற படம், அந்த படம், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து அதனுடைய சாயல் வந்து இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த த்ரில்லர் ஜானர்னாலே ஓகே அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி அந்த படத்தினுடைய நிறைய சீன்ஸ் ஆகட்டும், நிறைய அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து இதில் வந்து தென்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் வந்து என்ன யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவாளரும் இசையமைப்பாளரும் தான். ஒளிப்பதிவாளர் வந்து இளையராஜான்றவர் வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மியூசிக் பார்த்தீங்கன்னா சௌந்தரன்றவர் வந்து போட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து காட்சிகளை வந்து அடுத்த தரத்துக்கு வந்து உயர்த்தியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ஒரு அந்த த்ரில்லர் சீன் ஆகட்டும், அந்த இருட்டில் இருக்க நைட்டில் காட்சிகள் தான் வந்து அந்த படத்தை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து அப்படியே அந்த அளவுக்கு வந்து கிளாரிட்டியாக வந்து கொண்டு வந்ததில் கண்டிப்பாக வந்து ஒளிப்பதிவாளருக்கு வந்து மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ அந்த த்ரில்லருக்கு தேவையான மியூசிக் இருக்குல்ல, ஸோ நம்ம வந்து ஒரு த்ரில்லர் படம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கான மிகப்பெரிய இம்பாக்ட் வந்து உங்களுக்கு எங்கே கிரியேட் ஆகும்னா அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல, பேக்ரவுண்ட் மியூசிக்கில் தான் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரொம்பவுமே வந்து இந்த படத்தோட ஒன்றை வச்சிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆனந்தியும் ஆர்கே சுரேஷ் அவர்களுடைய ஆக்டிங்கு. ஆனந்தி வந்து சொல்ல தேவையில்லை, அவருடைய படங்கள்லாம் பழைய கயல் படம் அந்த மாதிரி எல்லா படங்கள்லையுமே அவங்க வந்து பக்காவாக அவங்களுடைய ஸ்கோப்பை வந்து கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரியே வந்து இந்த படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கயல் ஆனந்தி வந்து பக்காவாக வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. தன்னுடைய மக வந்து அந்த சைக்கோ கில்லர் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோடனே அவங்களுடைய தவிப்பு இருக்குல்ல, அதை எப்படியாவது காப்பாற்றி கொண்டு வரணும் அப்படின்ற அந்த தவிப்பு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே வந்து நேச்சுரலாக இருந்துச்சு. ஸோ பக்காவான ஆக்டிங் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க.
ஆர்கே சுரேஷ் எடுத்துக்கிட்டா அவர் வந்து ஒரு சைக்கோ கேரக்டர் அப்படின்ற மாதிரி தான் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா படத்துல வந்து அவர் வரக்கூடிய காட்சியிலே வந்து மிகவுமே வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து அவர் ஒரு படத்தினுடைய இடைவேளை சீனுக்கு அப்புறம் தான் வராரு, அதுக்கப்புறம் தான் படத்திலே வராரு. அது சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு டூப் போட்டாங்க. ஸோ படத்திலே வந்து அவர் கொஞ்சம் தான் வந்து நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இருந்தாலும் அவருடைய ஆக்டிங், அவருக்கு என்ன கொடுத்துருந்தாங்களோ அந்த வேலையை வந்து அவர் வந்து கரெக்டாக பண்ணியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி த்ரில்லர் படங்கள் அப்படின்னாலே போட்டு 2 மணி நேரம் இழுக்கிறது, 2.5 மணி நேரம், 2.75 மணி நேரம் அப்படியெல்லாம் கிடையாது. இந்த படம் நீட்டாக 2 மணி நேரம் தான் படமே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் 1 மணி நேரம், செகண்ட் ஹாஃப் 1 மணி நேரம் நீட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. Editing வந்து பக்காவாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வளவலா கொலகொலான்னு போட்டு படத்தெல்லாம் ஜவ்வா இழுக்காம ஒரு நீட்டாக போய் ஒரு படம் பார்த்துட்டு அப்பா ஓகேப்பா 2 மணி நேரத்தில் படம் முடிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிச்சு பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து Editing பண்ணி பக்காவாக வந்து அந்த படத்தினுடைய டியூரேஷன் வந்து வெறும் 2 மணி நேரத்திலே வந்து படம் முடிச்சிருந்தாங்க. அது வந்து இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். நெகட்டிவா இந்த படத்துல நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, ஆர்கே சுரேஷ் வந்து சைக்கோவா மாறிட்டாரு. ஸோ அதுக்கு வந்து ஒன்று சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து நேரோ ஃபைல் ஒரு இஷ்யூவால வந்து இவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பேர்லாம் சொல்றாங்க. ஸோ அதுக்கான சரியான ரீசன் வந்து இன்னும் கரெக்டாக சொல்லலையோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுச்சு. ஏன்னா இவர் வந்து சைக்கோ ஆயிட்டாரு, எதனால ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிளாஷ்பேக் ஒன்று சொல்றாங்க. ஸோ அந்த ஃபிளாஷ்பேக் வந்து அதை வந்து நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கன்வீனியன்ட்டா இல்லை, நம்ம ஏற்றுக்கொள்ளும்படியா வந்து அந்த ஃபிளாஷ்பேக் வந்து இல்லை. ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் வந்து இந்த படத்துல வந்து கொஞ்சம் நெருடலாகவே இருந்துச்சு. ஸோ ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ஃபிளாஷ்பேக் என்னன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா வந்து ஸ்பாய்லர் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து படம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால வந்து நான் என்ன எது அப்படின்ற விஷயங்கள் சொல்ல, எப்பயுமே வந்து இப்போ நீங்கள் ராட்சசன் படமே நீங்கள் கூட பார்த்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா அந்த ராட்சசன் வந்து ஏன் வந்து சைக்கோவானா அப்படின்றதுக்கான ஒரு தியரி வந்து ஃபிளாஷ்பேக் வந்து சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஆப்டா வந்து அப்படியே அப்படியே பொருந்திருக்கும், அந்த கதையோட வந்து அப்படியே பொருந்திருக்கும். ஓகேப்பா இப்போ இதனால வந்து இவன் சைக்கோ ஆயிட்டான்ப்பா அப்படின்ற மாதிரி நம்மளே வந்து ஏற்றுக்குருவோம்ல. ஸோ அந்த விஷயம் வந்து இந்த படத்துல வந்து தவறிடுச்சு. இவர் வந்து சைக்கோ ஆனதுக்கான அந்த காரணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தவறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஓகே, ஆனால் பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி அப்படின்ற மாதிரி போடுறாங்க. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக பண்ணி தான் அந்த படத்தை வந்து எடுத்திருக்கோம் அப்படின்றாங்க. ஆனால் அதை பற்றின எந்த ஒரு மேலோட்டமாக எந்த ஒரு விஷயங்களுமே வந்து இந்த படத்தில் வந்து சொல்லப்படவே இல்லை. எந்த ஊர் எந்த மாதிரி எந்த விஷயங்களுமே வந்து இந்த படத்தில் வந்து சொல்லப்படவே இல்லை. ஸோ பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்றப்ப அட்லீஸ்ட் படம் முடிஞ்ச எண்டு கார்ட்லையாவது வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கலாம், இந்த இடத்துல எப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த விஷயமே வந்து இதில் வந்து சொல்ல கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியோட போய் நார்மலாக போய் எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே எந்த எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லாமல் போய் இந்த படத்தை போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல த்ரில்லர் படமாக தான் அமையும். ஆனால் இந்த ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு போயிட்டு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்லாம் போய் உட்காந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஏமாற்றம் தான் கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த white rose படம் வந்து ஒன் டைம் பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கக்கூடிய ஒரு நார்மலான ஒரு ஆவரேஜ் த்ரில்லர் படம் தான் இந்த white rose. இன்னுமே வந்து அந்த சைக்கோ கில்லருக்கான அந்த ஃபிளாஷ்பேக் போர்ஷன் ஆகட்டும், திரைக்கதையிலையும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து ராட்சசன் லெவலுக்கு வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு படம் தான். ஸோ அதெல்லாம் வந்து அவங்க தவற விட்டதுனால இந்த படம் வந்து ஒரு நார்மல் ஆவரேஜான ஒரு த்ரில்லர் படமாக வந்து இப்போ வந்து ஆகிப்போச்சு.
ஓகே, இந்த விமர்சனம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்த நியூ பர்சனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ வந்து எல்லாத்துக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரியான அடுத்த ஒரு படத்தில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் நம்மளுடைய சேனல் WITNESS TAMIL சேனலோட நீங்கள் வந்து இணைஞ்சு உங்களுடைய ஆதரவையும் கொடுங்க. நன்றி.